Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சுதாகர் நிதிஷை கூப்பிட்டு ரொம்ப கண்டித்து வைக்கிறாரு. உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இனி நீ எப்போவுமே சேரவே கூடாது. இனி அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஆசை உனக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீ உன்னை மாற்றிக்கிட்டு தான் ஆகணும் நிதிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ கூட சேர்ந்து வாழணும்னு எனக்கு ஒன்றும் விருப்பம் கிடையாது அப்படின்னு அவர் முகத்தில் அடித்த மாதிரி சொல்லும்போது, மறுபடியும் நான் உனக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நினச்சியா? என்னதான் இருந்தாலும் இனியா ரொம்ப ரொம்ப டீசெண்டான பொண்ணு, அந்த பொண்ணை விட நல்ல பொண்ணு உனக்கு கண்டிப்பாக கிடைக்க மாட்டாங்க, அதுவே நமக்கு அதிகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பா சும்மா ஓவராக பில்டப் பண்ணாதீங்க, அவெல்லாம் அவ்வளோ அவ்வளோ ஒன்றும் சீன் கிடையாது அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா பதில் சொல்கிறாரு நிதிஷ். நிதிஷ், நான் மறுபடியும் மறுபடியும் வார்ன் பண்ணுறேன், இனிமே உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ எங்கேயுமே வெளியில் போகக்கூடாது, என் கூட ஆஃபீஸ் வா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வா, அவ்வளவுதான் அப்படின்னு. அப்போது என்ன என்ன நீங்கள் ஜெயில் கைதி ஆக்கிடலான்னு பார்க்குறீங்களா, அதுக்கு நான் ஜெயிலுக்கே போயிடுவேனே அப்படின்னு நிதிஷ் சொல்கிறாரு. ஏண்டா அப்பா கிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசுகிற, நீ பண்ணுற தப்புக்கெல்லாம் அவர் என்ன திட்டுறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு நீ தான் காரணமாக இருக்க அப்படின்னு சந்திரிகா கொஞ்சம் ஆவேசப்பட்டு பேசுகிறாங்க. மா என்னம்மா நீயும் அப்பா மாதிரியே பேசிட்டு இருக்க, எனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது, ஏன் இஷ்டப்படி தான் நான் இருப்பேன், இனியா என் கூட இருக்கணும்னா நான் எப்படி இருக்கணும் அப்படியே ஏற்றுக்க சொல்லுங்க, அப்படி இல்லையா அவள் இஷ்டம், அவள் லைஃப் அவள் பார்த்துட்டு போயிட்டே இருக்கட்டும், அவளுக்கு தான் ஆகாஷ் இருக்கான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா, நீ இப்படி இந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனோட இருக்குன்னு அவளுக்கு தெரிஞ்சதுன்னா கூட அவள் போய் நேராக அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவா, அவங்க என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையான இந்த வயசுல அப்படின்றாங்க. அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணும்னு நினைக்கிறேன், அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவ இருக்கால, அவளுக்கு பிடிச்ச வேலை, அவளுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பையன் கூட பேசுறது ஜாலியாக தானே இருக்கா, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பேசுறது எதுவுமே சரியில்லை நிதிஷ், நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கேன். இனியா கூட யூரோப் போயிருந்தப்போ நீ நல்லபடியாக தான் அவளை பார்த்துக்கிட்ட, அப்போவும் நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன் அவகிட்ட நல்ல விதமாக நடந்துக்கோன்னு. ஆனால் இப்போ வரைக்குமே நீ அதை என்கிட்ட ஃபாலோ பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கியே தவிர நீ அவ கூட சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியே தெரியல அப்படின்றாங்க. நீங்கள் தான் இனியாவை பிடிச்சிருக்குன்னு சொல்ல சொன்னீங்க, நானும் சொன்னேன், உங்களுக்கு பிடிச்சதுனால தான் இனியாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்க. நான் அவளை ஆசைப்பட்டேனா, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேனா, எனக்கு எவ்வளோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எட்வைட்டாக பேசுகிறாங்க. இது எல்லாமே உன் அப்பா சம்பாதிச்ச பணத்தினால வந்தது தானே, இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக என்னோட சொத்துல எதுவுமே உன் பேரில் எழுதி வைக்க மாட்டேன், டோட்டலாக இனியா பேரில் எழுதி வச்சுட்டு நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. நீங்கள் மிரட்டினா நான் பயந்துருவேனா, லீகலாக உங்கள் சொத்து எல்லாமே எனக்கு தான் வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிராக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இல்லை உன் அப்பா சம்பாதிச்சது அவர் நினச்சா வேற யாருக்கு வேணால் எழுதி வைப்பாருடா, நீ அவர் சொல்கிறத கேளு, உன் வாழ்க்கையை நீ பாரு, நீ சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் தான், ஆனால் தப்பான வழியில் நீ போயிட்டு இருக்க, அதை நான் எப்பவுமே என்கரேஜ் பண்ண மாட்டேன் நிதிஷ் அப்படின்னு சந்திரிகா சொல்கிறாங்க. சரிங்கம்மா விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், இனி என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் எங்கேயும் போக மாட்டேன், ஆஃபீஸ்க்கு போவேன் வீட்டுக்கு வருவேன், ஆனால் எனக்கு டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஃப்ரீயாக விட்டுடுங்க, நான் எங்கே போகிறேன்னு கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான்டா எங்களோட பயமே, ஏதாவது தப்பான வேலையை பாப்பியோன்னு தோணுது அப்படின்றாங்க.
இல்லை, இனி எப்போவுமே நான் ட்ரக்ஸ் எடுக்க மாட்டேன், ப்ராமிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே உன் அம்மா தலையில் ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னும் போது சந்திரிகாவுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. நிதிஷ் வந்து கண்டிப்பாக ட்ரக்ஸை முழுசாக விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு. எங்கே ஒரே அடியாக விட்டால் அவனுக்கும் உடம்புக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இப்போதைக்கு அவன் விட்டுடுறேன்னு சொல்லியிருக்கான், அதுவே பெரிய விஷயம் தானே. இனி அவன் நம்ம சமாளிப்போம், அவன் முழுசாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிடுவான் அப்படிங்கிற மாதிரி சந்திரிகா சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்னமோ பண்ணுங்க, ஆனால் இனியாவுக்கு தெரியாமல் பண்ணுங்க. அவளுக்கு தெரிஞ்சதுன்னா டோட்டலாக எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும். சொசைட்டியில் நம்ம எந்த பிஸ்னஸுமே பண்ண முடியாமல் போயிடும், அந்த அளவுக்கு பேர் கெட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்கப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கிளம்புறாரு. எங்கடா போகிற அப்படின்னு, என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னு, திருவான்மியூர் அப்படின்ற. அவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்பா நான் என்ன பொண்ணா இவ்வளோ பயப்படுறீங்க, உங்கள் மருமகளை அவ்வளோ தூரம் வேலைக்கு அனுப்புறீங்க அப்படின்றாங்க. நீ என்னடா இப்படி பேசுகிற அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. மா என்னோட ஃப்ரெண்டு பர்த்டேக்கு போகணும், நீங்கள் வரணும்னா வாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே எந்த தப்பான இதுவும் நடக்காது அப்படின்றாங்க. ஹோட்டலுக்கு போகிறேன்னு சொல்றியடா அப்படின்றாங்க. ஆமாம்மா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அவங்க கெஸ்ட்லாம் நிறைய வருவாங்கன்னு சொல்லி அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஃபேமிலியாக கொண்டாடுற பர்த்டே பார்ட்டியா அப்படின்னு. ஆமாம் அப்படின்றாங்க. சரி ஓகே நீ போயிட்டு வா, இனியா என்ன கூப்பிட்டு போறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே அவளை அவள் வராளான்னு கேளுங்க, வந்தான்னா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு. இப்போ இனியாவுக்கு நம்ம சுதாகர் கால் பண்ணுறாரு. அவன் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போகணுன்னு சொல்லி கேட்குறான், நீ வருவியாமா அப்படின்னு. இல்லை அது அவர் கேட்க மாட்டார் அங்கிள் அப்படின்னு இனியா வந்து ஃபஸ்ட்டு ரூடாக பேசுகிறாங்க. இல்லைம்மா அவன் தான் கேட்க சொன்னான், பக்கத்தில் தான் இருக்கான், வேணா லவுட் ஸ்பீக்கரில் தான் இருக்குது, பேசிப்பாரு அப்படின்றாங்க. இனியா நான் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போகிறேன், உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நீ வரியா அப்படின்னு கேட்குறாங்க. வரியான்னு கேட்டால் எப்படிடா வருவா, வான்னு கூப்பிடு அப்படின்றாங்க. சரி வா இனியா போயிட்டு வரலாம் அப்படின்னு நிதிஷ் கூப்பிடுறாரு. இல்லை நிதிஷ் நான் ஆஃபீஸில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், ஈவினிங் வேணால் போகலாமா அப்படின்றாங்க. இல்லை இப்போவே நான் போகணும், நீ வேணா ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்ததும் எனக்கு கால் பண்ணு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஓகே பாப்பா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, அவன் கூடவே நான் இருக்கணும்னு ஆசைப்படுறான், நான் போகிறேன், அவனுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்றாங்க. எவ்வளோ வேணும் அப்படின்ட்டு. டூ லேக்ஸ் வேணும், கேஷாக தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குடா டூ லேக்ஸ் அப்படின்ட்டு. என்னோடய வெட்டிங்க்கு அவன் காஸ்ட்லியாக, இங்கே பாருங்கள் என் கையில் தான் போட்டுட்ருக்கேன், டைமண்ட் ரிங் கிஃப்ட் பண்ணான். எனக்கு நீங்கள் நிறைய ஜுவல்ஸ்லாம் கொடுத்தீங்க, கிஃப்ட் பண்ணீங்க, பட் இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அவனுக்கு அதை விட காஸ்ட்லியாக நான் ஏதாவது கிஃப்ட் பண்ணாதானே எனக்கு கெத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா கிட்ட சொல்கிறாங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லி. அவங்களும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம நிதிஷ் இருந்துட்டு கிளம்பிடுறாரு. ஆ இனியா வந்ததும் எனக்கு கால் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அதை நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்றாங்க. நீங்கள் சொல்லிடுங்க டேட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. இப்போ இனியா பார்த்தீங்கன்னா பாக்யா கிட்ட வந்து, மா நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு ஆஃபர் உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படின்னு. நீங்கள் தானே சொன்னீங்க கண்டிப்பாக அந்த ஹோட்டலில் இருந்தெல்லாம் கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு, அவங்க கூப்பிட்ருக்காங்க இன்டர்வியூக்கு, நீங்கள் போறியா அப்படின்றாங்க.
நீயும் என் கூட வாயேன், எனக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது அப்படின்னு. என்னம்மா இதெல்லாம் புதுசாக இருக்குது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீ இந்த மாதிரி இன்டர்வியூக்கு போகிற மாதிரி, எப்போவுமே நீ என்னால் கூப்பிடவே மாட்டியே, என்னம்மா இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது உன்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம பாக்கியா இருந்துட்டு, இல்லை எழில தான் எப்போவுமே நான் கூட்டிகிட்டு போவேன், அவன் என் கூட வந்தால் எனக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும், இப்போ அவன் பக்கத்தில் இல்லாததுனால உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தனியாகவே போயிட்டு வா, ஹேண்டில் பண்ணு, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது ஆஃபீஸில், நிதிஷ் வேற பர்த்டே பார்ட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு, ரொம்ப நாள் கழிச்சு என்கிட்ட நல்ல விதமாக பேசுகிறாரு அப்படின்ட்டு. ஏன் என்னாச்சு அப்படின்றாங்க. இல்லைம்மா ரொம்ப வெளியிலலாம் எங்கேயும் நாங்கள் சுற்றினதே இல்லை, நான் வேலைக்கு வர்றது அவருக்கு சுத்தமாக பிடிக்கலல்ல, அதனால தான், ஸோ அவர் கூப்பிட்ருக்காரு, நான் போகணும்ல, மறுபடியும் எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வரணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா நீ சந்தோஷமாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப முக்கியமே, நீ ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு த மாப்பிள்ளை கூட போ, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the பெஸ்ட்மா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ பாக்கியா அந்த ஹோட்டலுக்கு போகிறாங்க. செல்வி இருந்துட்டு நானும் வரவா அப்படின்னு கேட்டாங்க. வேண்டாம், நீ ஹோட்டல் மிஸ்ஸை பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிருக்காங்க. அங்கே வந்து அவங்களுக்கு பெருசாக ரெஸ்பான்ஸ்லாம் கொடுக்கல, அங்கே இருக்கிற யாருமே மரியாதையாகவும் நடத்தலை. அவங்க கிட்ட போயிட்டு எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கேட்குற விதமே அவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. என்ன விஷயம் அப்படின்ட்டு, இல்லை வர சொல்லியிருந்தாங்க, கால் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அங்கே உட்காருங்க அப்படின்றாங்க. இப்போ இனி பாக்கியம் வந்து அதை பற்றி விசாரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு கும்பலை அஞ்சாறு பசங்களை, அதாவது பாய்ஸை அரெஸ்ட் பண்ணி போலீஸ்காரங்க கூட்டிகிட்டு வராங்க. அப்போது அங்கே இருக்கிற மீடியாக்காரங்கெல்லாம் கொஸ்டின் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பாக்கியா என்ன இது, என்ன பிரச்சனைங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க நிதிஷ் அவரோட முகத்தை மறைச்சு மறைச்சு நிற்கிறாரு. அதை வந்து பாக்கியா நோட் பண்ணிடுறாங்க. நிதிஷ் நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாங்க. போலீஸ்காரங்களையும் ஸ்டாப் பண்ண முடி முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா நிதிஷ் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வரைக்கும் அந்த அங்கே என்ன பிரச்சனை அப்படின்லாம் தெரியல. அப்புறம் போயிட்டு அவங்கள ஜீப்பில் ஏற்றிடுறாங்க. அவங்க பாக்கியா தான் அங்கே பேசுகிறாங்க அப்படிங்கிறது கூட நிதிஷ்க்கு தெரியல. அந்த அளவுக்கு அவர் அதிகமாகவே ட்ரக்ஸ் எடுத்திருக்காரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு போய் கேட்குறாங்க. என்னப்பா என்ன இதெல்லாம், என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. ஆனால் அவர் எந்த பதிலுமே சொல்லாமல் அவர் பாட்டுக்கு போலீஸ் கூட்டு போகவும் கூட போயிடுறாரு. இப்போது பாக்கியாவுக்கும் ஒன்றும் புரியலை. அங்கே போயிட்டு கேட்குறாங்க அந்த ரிசப்ஷனில். அவங்க ஏற்கனவே ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. இப்படி ஒரு ரைடு இங்கே நடந்திருக்கு, ஹோட்டலுக்கு பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு பயமும் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அந்த டென்ஷனில் அவங்க இருக்கும்போது பாக்கியா போயிட்டு, மேடம் இங்கே ஒரு கேஸ் ரைடு நடந்துச்சுல்ல, போலீஸ்காரங்கெல்லாம் பசங்களை கூட்டிகிட்டு போனாங்கல்ல அப்படின்னு அதை பற்றி பேசுவோம். உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம், நீங்கள் என்ன வேலையாக வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாக்கியா ரொம்ப பதட்டத்தில் இருக்கிறதுனால என்ன சொல்லணும் அவங்க கிட்ட, எதை பற்றி கேட்கணுன்னே புரியல அவங்களுக்கு. ஏதோ உளறாங்க. இங்கே பாருங்கம்மா, இங்கே ரெய்டு நடக்குது, ஏதோ பிரச்சனை, தயவு செஞ்சு இப்போதைக்கு எதுவும் கேட்காதீங்க, எந்த ப்ரோக்ராமாக இருந்தாலும் இன்றைக்கி கேன்சல் ஆகிடும், நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியாவை அனுப்பி விட்டுடுறாங்க. பாக்கியாவுக்கு அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும், பட் புரியல, அவங்க யார்கிட்ட கேட்கறது எதுவுமே புரியல. அதுக்கப்புறம் ஒரு வயசான அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு. ஒரு ஏழு எட்டு பசங்க ஏதோ ட்ரக்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க போல இருக்கு, அதுக்காக போலீஸ் ரைடு வந்து க கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரக்ஸ் எடுத்திருக்காங்க ஏழு எட்டு பசங்க அப்படின்னும் போது அந்த லிஸ்ட்டில் நம்ம நிதிஷும் இருக்காரு அப்படின்னா அது அவங்களுக்கு பயமாக தானே இருக்கும். இன்னும் அவங்களுக்கு தெரியாது, நம்ம கோபிக்கு தெரியும், பட் பாக்கியாவுக்கு தெரியாது. ஸோ இந்த விஷயத்தை யார்கிட்ட ஷேர் பண்ணுறது, யார்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா சுதாகருக்கு கால் பண்ணுறாங்க. என்ன இந்த நேரத்தில் சம்மந்தியம்மா கால் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் சம்மந்தியம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, நிதிஷை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி பார்த்தேன், ஏதாவது பிரச்சனையா, இங்கே ட்ரக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. நிதிஷையா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு கண்டிப்பாக நிதிஷ் அந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்குற ஆள் தானே அப்படின்னு. அதுக்கப்புறம் எந்த ஏரியா எங்கே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, இங்கே திருவான்மியூரில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை சொல்கிறாங்க. ஓ, அங்கெல்லாம் நிதிஷ் எதுக்கு போக போகிறா, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியாவை சமாளிக்கிறதுக்காக ரொம்ப கேஷுவலாக இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு அவரு. இல்லை நான் நல்லா பார்த்தேன், நிதிஷ் தான் அது அப்படின்னு சொல்லி பாக்கியா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க சம்மந்தியம்மா, நீங்கள் யாரை பற்றி பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நான் எங்கேயாவது தேவையில்லாத ஒரு இடத்துல இனியாவை பார்த்தேன்னு உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நான் எப்படி இதை நம்புறது? நீங்கள் வேற யாரையோ பார்த்துட்டு நிதிஷ்னு நினச்சிருப்பீங்க. ஃபோனை வைக்கிறீங்களா ப்ளீஸ் அப்படின்ட்டு ஃபோனை வைக்க வச்சிடுறாங்க. இப்போது சு சந்திரிகாவை கூப்பிட்டு, உன் பையன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பர்த்டே பார்ட்டி ஃபேமிலி பார்ட்டின்னு சொல்லிட்டு தானே போனான், அங்கே போய் பசங்களோட ட்ரக்ஸ் எடுத்திருக்கான், ரைடு வந்திருக்காங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, சொல்லு இப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, தயவு செஞ்சு நிதிஷை எந்த பிரச்சனையில மாட்டாமல் கூட்டிகிட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு. லாஸ்ட் டைமும் இதை தான் சொன்னேன், டூ இயர்ஸ் பேக்கு சின்ன பையன் படிக்கிற பையன் இப்போ தான் அவனுக்கு பொறுப்பு இல்லாமல் இருக்கான், பொறுப்பு வந்தால சரியாயிரும்னு என்னென்னமோ சொன்னேன், கல்யாணம் பண்ணி வைங்க பொறுப்பு வந்துடும்னு சொன்னேன், எல்லாம் உன் பேச்சை கேட்டு நான் பண்ணினேன், இப்போ பாரு என்னை மறுபடியும் தலை குனிய வச்சுட்டான். எனக்கு பணம் செலவு பண்ணுறதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஏன்னா சொத்து முழுக்க அவனுக்கு தான், அவனுக்காக தான் நான் எல்லாத்தையும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்கானே, திரும்பவும் நான் யார்கிட்ட பேசி என்ன பண்ணுவேன்? என்னதான் பணம் வசதி இருந்தாலும் கூட ட்ரக்ஸுங்கிறது வந்து பெரிய பிரச்சனை தெரியுமா, அதுலேருந்து வெளியே கொண்டு வரதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, நான் லாஸ்ட் டைமே ரொம்ப போராடினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாக்கியா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நிதிஷை அரெஸ்ட் பண்ணுறதை நான் பார்த்தேன், என்னாச்சு, அவர் ட்ரக்ஸ் எடுப்பாரா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறது அவங்க கிட்ட, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் வேற யாரையோ பார்த்துருக்கீங்கன்னு மழுப்பி ஃபோனை வச்சுட்டேன், திரும்பவும் கண்டிப்பாக அவங்களுக்கு விஷயம் தெரிய வாய்ப்பு இருக்குது, அதுக்குள்ளே நான் நிதிஷை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நம்ம சுதாகர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. பாக்கியாவுக்கு சந்தேகம், அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் எங்கே அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் நம்ம நிதிஷை லாக்கப்பில் தள்ளி வச்சிருக்காங்க. பாக்கியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே சுதாகர் என்னன்னா அப்படி சொன்னார், இங்கே வந்து பார்த்தா நிஜமாவே நிதிஷ் தான் இருக்காரே அப்படின்னு யோசிச்சுட்டு, தம்பி என்னாச்சு, என்ன பிரச்சனை, எதுக்கு உங்களை இவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஏதோ ட்ரக்ஸ் அது இதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போங்க அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி நிதிஷ் பதில் சொல்கிறாரு. பாக்கியாவுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் யார் இவங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
என் பொண்ணை இவருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஏமா ஊருக்குள்ளே உங்களுக்கு நல்ல பசங்களே கிடைக்கலையா? ஒழுக்கமாக இருக்கிறவங்களெல்லாம் விட்டுடுங்க, பணம் ப பணம் காசு இருக்குது அப்படிங்கிறதுக்காக விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்களா? உங்கள் பொண்ணோட வாழ்க்கை போச்சா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் திட்டுறாங்க. சார் அது வந்து அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்ல வராங்க. அட போமா வெளியே போமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை துரத்தி விட்டுடுறாங்க. பாக்கியா அங்கே ஓரமாக நின்றுட்டு இருக்கும்போது சுதாகர் வராரு. பாக்கியா நிதிஷ் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரணும், கண்டிப்பாக நிதிஷ் தப்பு பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி யோசனை இருந்தாலும் கூட எதுக்காக கையும் களவுமாக பிடிச்சோன்னு சொல்லி நியூஸ்லலாம் போடணும், நிதிஷை அரெஸ்ட் பண்ணது உண்மைதானே, சுதாகர் கிட்ட கேட்டால் தெரியலன்னு சொல்கிறாரு அப்படின்னு குழப்பத்தில் நின்றுட்டு நின்றுட்டு இருக்காரு நின்றுட்டு இருக்காங்க பாக்கியா. அப்போ பார்த்தீங்கன்னா சுதாகர் அங்கே வராரு. நம்மக்கிட்ட அப்படியெல்லாம் நிதிஷ் பண்ணியிருக்க மாட்டான், நீங்கள் வேற யாரையோ பார்த்துருப்பீங்கன்னு நம்மக்கிட்ட சொல்லிட்டு இப்போ என்னடான்னா அவரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து நின்றுட்டு குழப்பத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சுதாகர் உள்ளே போகிறாரு. அங்கே பா அங்கே ஏழு பசங்களையும் விட்டுடுங்க, எவ்வளோ செலவானாலும் நான் கொடுத்துட்றேன், என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி போலீஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. வெளியே இருந்து பாக்கியை நோட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, இதுதான் ஃபஸ்ட்டு டைமா உங்கள் பையன் இந்த பிரச்சனையில் மாட்டுறது, எங்களால் என்ன பண்ண முடியும், எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயுமே உங்கள் பையன் மேலே கேஸ் இருக்குது இந்த மாதிரி விஷயத்தினால, ட்ரக்ஸ் விஷயம்லாம் சாதாரணதாக வந்து எஸ்கேப் ஆகி வெளியே வர முடியாதுங்க சார், தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் லாயரை கூப்பிட்டு என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள், ப்ரொசீஜரை பாருங்கள், ஏன்னா எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிடுறோம், அதுவும் இல்லாமல் மீடியாக்காரங்க ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துட்டாங்க, அவங்கக்கிட்ட எல்லா ஸ்னாப்ஸும் இருக்கும், உங்களால் என்ன பண்ண முடியும், எங்ககிட்ட வேணால் நீங்கள் பணத்தை கொடுத்தோ மிரட்டியோ உங்கள் பையனை வெளியே கூப்பிட்டு போயிடலாம், ஆனால் மீடியாக்காரங்களை உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஆல்ரெடி இப்போ நியூஸ் பேப்பரில் வந்துருச்சு இந்த நியூஸே அப்படின்றாங்க. நீங்கள் ஏன் சார் அதெல்லாம் அலோவ் பண்ணீங்க அப்படின்றாங்க. ஹலோ, நீங்கள் வேணா ஒரு பிஸ்னஸில் பெரிய ஆளாக இருக்கலாம், எனக்கு ஆர்டர் போட முடியாது, நீங்கள் சொல்கிறத நான் கேட்கறதுக்கு நீங்கள் என்ன சிஎம்மா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க போலீஸ்காரங்க சுதாகரை. என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு தெரியல, என்னதான் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் இந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு தலை குனிஞ்சு வெளியே வராரு. வெளியே வரும்போது நம்ம பாக்கியாவை பார்த்துடுறாரு. பாக் சம்மந்தியம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட நீங்கள் நிதிஷை பார்த்துருக்க முடியாது, வேற யாரையோ பார்த்துருப்பீங்கன்னு சொன்னீங்க, இப்போ என்ன நம்புறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாமல் நடக்குதா அப்படின்னு. இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றாங்க. நான் போலீஸ் பேசினது எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சுதாகருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. உங்களை கவனிக்க வேண்டிய இடத்துல கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு பாக்கியா கோவமாக வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு கடுப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் அம்மா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இனி அவங்க என்னாச்சுமா, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியல, ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான். இப்போ கோபி வராரு. கோபி வந்ததும் என்னாச்சு பாக்கியா, ஃபோன் பண்ணியிருந்த வர சொல்லி அப்படின்ட்டு, நிதிஷ்க்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வைக்கும்போது எல்லாத்தையும் நல்லா விசாரிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே கோபிக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறதுனால என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. பிரச்சனையாவா, குடி முழுகி போச்சு, இனியாவோட வாழ்க்கை அவ்வளவுதான், நம்ம மோசமான ஒருத்தங்கிட்ட தான் இனியாவை ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க. இதை கேட்டு பயங்கரமாக ஆவேசப்படுறாங்க மற்றவங்க எல்லாருமே. கோபிக்கும் இனியாவுக்கும் மட்டும் தான் தெரியும், மற்ற யாருக்குமே இந்த விஷயம் தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தான் தெரியுது. ஸோ நியூஸை வந்து நம்ம ராதிகா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்களும் கிளம்பி இங்கே வந்துடுறாங்க வீட்டுக்கு. அதே மாதிரி எழிலுக்கும் இந்த நியூஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு தெரியல. அவருமே வெளிநாட்டிலேருந்து வந்துடுறாரு ஊருக்கு. வந்த உடனே எல்லாரும் குழப்பத்தில் இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கோபியையும் ஈஸ்வரியும் தான் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி யோசிக்காமல் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை எப்படி நாசம் பண்ணலாம், நம்ம வீட்டு குழந்தை, அவள் இப்போவும் குழந்தையா தானே இருக்கா, அவள் இந்த மாதிரி ஒரு சுமையை சுமக்கணுமா அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சுதாகர் எங்கிட்ட நிதிஷை அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இல்லை, அப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அவர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த போலீஸ்காரங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு வெளியே விட்டுடுங்கன்னு சொல்லும்போது தான் தெரிஞ்சது ஏற்கனவே அவர் நிறைய முறை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு, அதுவும் ஆறு மாதம் ஜெயிலில் இருந்திருக்காருங்கிறது கூட எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதற்றத்தில் இருக்காங்க. நம்ம பாக்கியா இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுதாகர் வந்து ரெண்டு போலீஸோட பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. கூடவே சந்திரிகாவும் வந்திருக்காங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா கோவமாக கேட்குறாங்க. முதல்ல வெளியே போங்க அப்படின்னு கோபி திட்டுறாரு. இருங்க சம்மந்தி, ப்ளீஸ் என்னை பேச விடுங்க அப்படின்ட்டு. இது உங்கள் பொண்ணோட வாழ்க்கை மட்டும் இல்லை, என் பையனோட வாழ்க்கையும் தான். நீங்கள் நிதிஷ் அரெஸ்ட் பண்ணும்போது அங்கே தான் இருந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் நினச்சா கண்டிப்பாக நிதிஷை காப்பாற்றலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் எப்படி உங்கள் பையனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன உங்கள் பையனை சொல்கிறீங்க, உங்கள் மருமகனும் தானே அப்படின்னு சந்திரிகா சொல்கிறாங்க. இப்படி ஒரு பையனோ இல்லை இப்படி ஒரு மருமகன் இருக்கிறான், இப்படி ஒரு கேரக்டர் தான் உங்கள் பையனை தெரிஞ்சிருந்தா நீங்கள் என்ன சொல்லியிருந்தாலும் ஒட்டுமொத்த சொத்தையும் என் பொண்ணுக்கு எழுதுறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் இல்லை வேறு யாராக இருந்தாலுமே உங்களுக்கு பொண்ணு கொடுத்துருக்க மாட்டாங்க. இனி அப்பாவை ஏமாற்றி என் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆவேசத்தில் இருக்காங்க. மேடம் சார் என்ன சொல்கிறாருன்னு ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு அந்த போலீஸ் கேட்குறாரு. என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் நீங்கள் அந்த ஹோட்டலுக்கு ஏதோ ஒரு வேலையை தான் போயிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ உங்களை ட்ரா பண்ணுறதுக்காக தான் நம்ம நிதிஷ் வந்தான் அப்படிங்கிறத நீங்கள் வாக்கு மூலமாக சொல்லணும் அப்படின்றாங்க. நான் எதுக்கு அப்படி சொல்லணும் அப்படின்ட்டு. அப்போ தான் நிதிஷை காப்பாற்ற முடியும் அப்படின்னு. அப்போ மற்ற ஆறு பசங்களோட நிலைமை அப்படின்றாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் பையனை தானே நான் காப்பாற்ற பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கிய குற்றவாளியே உங்கள் பையன் தானே நியூஸில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு எழில் சொல்கிறாரு. அதே நேரத்தில் செழியனும் இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, அப்படியெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கம்மா, இதுக்கு ஒத்துக்காது அப்படின்னும் சொல்கிறாங்க. இனியா இருந்துட்டு மா தயவு செஞ்சு வேண்டாமா, இது பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியா வந்து அமைதியாக நிற்கிறாங்க. கோபி இருந்துட்டு பாக்கியா நோ சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் காலில் விழுந்து கேட்குறேன், ப்ளீஸ் எங்கள் பையனை காப்பாற்றுங்க, உங்களை ட்ராப் பண்ணுறதுக்காக தான் நிதிஷ் வந்தான்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துலேருந்து நிதிஷ் தப்பிச்சிடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், உங்களோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நான் திருப்பி கொடுத்துட்றேன், இனியாவோட வாழ்க்கைக்கு நான் கேரண்டி அப்படி இப்படின்னு எது ஏதோ சொல்கிறாரு, கெஞ்சுறாரு, காலில் விழுறாரு. போலீஸ்காரங்களும் பாக்கியாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. சொசைட்டியில் பெரிய ஆள், அவங்க பையனோட வா வாழ்க்கை விஷயம் இது, எப்படி பார்த்தாலும் உங்கள் பொண்ணை அந்த பையனுக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, உங்கள் பொண்ணு வாழ்க்கையும் இதில் தானே இருக்குது, அவன் ஜெயிலுக்கு போயிட்டா உங்கள் பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும்ல அப்படின்னு நீங்கள் பெரிய மனசு பண்ணுங்க மேம், நீங்கள் சொல்லுங்கள், இந்த விஷயத்த நாங்கள் சொல்கிறத மட்டும் சொல்லுங்கள், கோர்ட்டில் நாங்கள் எப்படியாவது நிதிஷை வெளியே கொண்டு வந்துடுறோம், நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுக்குறோம் அப்படின்னு. அது அவர் சொன்னாரா, அவர் கொடுக்குற பணத்தில் பாதி எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு பாக்கியா ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை பேசுகிறாங்க. சம்மந்தி அப்படின்ட்டு.
சுதாகர் ஷாக் ஆகுறாரு. என்ன அதிர்ச்சியா இருக்கா? இப்படி ஒரு நிலைமையில உங்க பையன் இருக்கும்போது உங்களுக்கு வழி தெரியுதில்ல? என் பையன் எந்த தப்புமே பண்ணலை, யாரோ ஒருத்தர் பண்ண தப்புக்கு என் பையன் பலிகாடு ஆனா. நீங்கள் நினச்சிருந்தா ஒரு ஃபோன் காலில் அவனை வெளியே கொண்டு வந்திருக்க முடியும். நீங்கள் பண்ணீங்களா? நீங்கள் உங்களோட செல்வாக்கை உங்களோட தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுறீங்களே தவிர அடுத்தவங்களை பற்றி ஏதாவது யோசிக்கிறீங்களா? செழியன் யார்? இனியாவோட சொந்த அண்ணா. அவன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் நினச்சிருந்தா அவனை வெளியே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் பண்ணீங்களா? பண்ணலைல்ல. நான் ஏன் இதில் பண்ணணும் அப்படின்ட்டு உங்கள் பொண்ணு உங்கள் பொண்ணோட வாழ்க்கை இல்லை அப்படின்றாங்க. பரவாயில்ல, என் பொண்ணு ஒன்றும் செத்து போயிட மாட்டா. உங்கள் பையன் இல்லாட்டினா அவளை எப்படி சரி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியும். அவளோட வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கும் எனக்கு என்னால் முடியும். நான் ஒன்றும் அந்த மாதிரி தப்புக்கு துணை போக மாட்டேன். தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் காலில் விழ பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணுற வேலையெல்லாம் இங்கே வேண்டாம், மரியாதை இங்கேருந்து போயிடுங்க. இல்லாட்டினா நான் உங்கள் மேலே பர்சனலாக கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். என்னை எங்கள் எங்களை ஏமாற்றி எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி போனீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் சுதாகர் அங்கேருந்து போயிடுறாரு. இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சதும் இல்லாமல் நம்ம பிள்ளை வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது ஈஸ்வரி, நம்ம அப்போவே பாக்கியா சொன்னதை நம்பி இருக்கணும், கேட்டிருக்கணும், இந்த கல்யாணம் வேண்டான்னு முடிவு எடுத்திருந்திருக்கணும். அவ என்னமோ முடிவில் ஸ்ட்ராங்காக இருந்தா நம்மளால தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க ஈஸ்வரி. ஒரு தப்புன்னு வந்துருச்சுன்னா நம்ம பண்ணது தப்புன்னு அழுகிறது, நம்ம பண்ணது அதே சரியாக இருந்துச்சுன்னா எதிரில் இருக்கிறவங்கள எப்படினாலும் தூக்கி போட்டு மெரிக்க வேண்டியது. உங்களுக்கு இதே வேலை தான் இல்லாத்த அப்படின்னு பாக்கியா கோவமாக பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் ராதிகா இருந்துட்டு இந்த பிரச்சனையை வேற வழியில் எதுவும் சரி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. சரி பண்ண முடியும், அதுக்கு ஒரு வழி இருக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ பாக்கியா கிளம்பி போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? பாக்கியா என்ன பண்ணி நம்ம இனியாவோட வாழ்க்கையை சரி பண்ண போறாங்க? இல்லை நிதிஷை காப்பாற்றி அவங்கள திருத்தி இனியாவையும் நிதிஷையும் சேர்ந்து வாழ சொல்லி வலியுறுத்த போறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.